அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம புதுசாக இருக்கிற கதவுக்கு வந்து என்ன பண்ணுறோம், Sanding Sealer போகிறத பற்றி ஒரு சின்ன வீடியோ. பார்த்தீங்கன்னா புதுசாக இருக்கிற நம்ம கதவு வுட்டுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுறோம், Sealer போடுறது தான். அதுக்கு எப்படி எப்படி போடுறோம், என்ன Colour மிக்ஸ் பண்ணுறன்றதை வந்து ஒரு சின்ன வீடியோ பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இது புதுசாக இருக்கிற மரத்துக்கு தான் இந்த Sealer போடணும். ஏற்கனவே போட்டிருந்தால் திரும்ப தேவையில்லை. ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வுட்டுக்கு வந்து நம்ம புதுசாக இருக்கிற மரத்துக்கு Sealer போடுறதை பற்றி தான் ஒரு வீடியோ. அந்த Sealer என்ன பண்ணுறோம், அதுக்கு தேவையானது Colour மாற்றிக்கலாம். நம்ம Colour வுட்டை பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல ஒயிட் இருக்கும், Colour இருக்கும், மாற்றி மாற்றி இருக்கும். இதுக்கு வந்து தேவையான கலர்லாம் இருக்குது. இது வந்து அம்பர் பவுட்ரு, இது ஃபுல்லாகவே அம்பர் பவுட்ரு. இதுக்கு தனியாக ஸ்டெயினர் இருக்குது. இது வந்து தின்னர், அதுக்கு தேவையான தின்னர் ஏ ஒன் தின்னரு. இதுக்கு வந்து நம்ம என்சி தின்னர் யூஸ் பண்ணலாம். ரெண்டு ரெண்டுமே A one thinner, N C thinner. ஷீலருக்கு பொறுத்தளவுக்கு இதுதான் யூஸ் பண்ணணும். இதுதான் Sealer. Sealer எப்பயுமே வந்து ஒயிட் பேஸில் தான் வரும். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக இதில் வந்து Sealer பார்த்தீங்கன்னா ஒயிட் பேஸ் தான், வேறு எதுலேயும் வராது. அது ஒயிட் பேஸில் நம்ம வுட்டுக்கு தேவையான அளவுக்கு நம்ம Colour மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஃபுல்லாகவே ஒயிட் பேஸ் தான். இது வந்து நம்ம எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தேவையான அளவுக்கு நம்ம Colour மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போடலாம். வுட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல அந்த ஒயிட் இருக்கும், அப்புறம் Colour இருக்கும். ஏன்னா ஃபுல்லாகவே ஒரே மேட்சிங்காக Colour தேவை, அதுக்காக தான் இது ஃபஸ்ட்டு Sealer ஊற்றிட்டு இதுதான் ஏ ஒன் தின்னரு. இதுக்கு Mixing பார்த்தீங்கன்னா ஏ ஒன் தின்னருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம ஏ ஒன் தின்னர் போடலாம், என்சி தின்னர் போடலாம், எல்லாமே பண்ணலாம். இது Sealer பொறுத்தளவுக்கு என்சி தின்னர் தான், நார்மல் தின்னர் யூஸ் பண்ணக்கூடாது. ஃபுல்லாகவே தின் பண்ணி தின் பண்ணி ஃபுல்லாக ஒரு கோடு போடுங்க. அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் ஆர்ட் மட்டும் தான் போடுவேன், வேறு எதுவுமே கிடையாது. இது இது வந்து ஃபுல்லாகவே பெயிண்டிங் சம்மந்தமான தகவல் மட்டும் தான் நம்ம சேனலில். இது ஃபுல்லாகவே தின் பண்ணிக்கணும், ஃபுல்லாகவே ஒரு கோடு ஃபுல்லாகவே தின் பண்ணிக்கணும். தின் பண்ணிவிட்டு Colour மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஒயிட் பேஸாக தான் இருக்கும். இதை வந்து நம்ம Colour மிக்ஸ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டெயினரை வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் ரெண்டு ஸ்டெயினர் இருக்குது. ஒன்று டீ டீ குட் ஸ்டெயினர் ஒன்று இருக்குது, வால்நட் ஸ்டெயினர், ரெண்டு ஸ்டெயினர் இருக்குது. ரெண்டுமே நம்ம வுட்டு எந்த அளவுக்கு லைட்டாக இருக்குதோ நம்ம அதுக்கு த மேட்சிங்காக நம்ம Colour மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து வுட்டு டார்க்காக இருந்தால் லைட் பண்ணிக்கலாம், லைட்டாக இருந்தால் டார்க் பண்ணிக்கலான்ற மாதிரி நம்ம டீ குட் ஸ்டெயினர் ஒன்று, கொஞ்சம் வால்நட் ஸ்டெயினர் ரெண்டுத்துல கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி நம்ம அது உடனே நிறைய மிக்ஸ் பண்ணுறாதீங்க. மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து Colour எந்தெந்த அளவுக்கு லைட்டு டார்க்குன்னு தெரியாது. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா அதனுடைய லெவல் உங்களுக்கு தெரியும். ஏன்னா சில பேர் என்ன பண்ணுவீங்க, எடுத்தோடனே பிரித்து ஃபுல்லாகவே ஊற்றிட்டீங்கன்னா Colour ஃபுல்லாகவே வுட்டு ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து டார்க் ஆகிடும். அப்புறம் டார்க் ஆகிட்டுன்னா உங்களுக்கு நேச்சர் Colour வந்து பாலிஷ் பண்ண முடியாது. ஏன்னா ஷீலர்லேயே நம்ம மிக்ஸ் பண்ணி போட்டுக்கலாம். பாலிஷில் மிக்ஸ் பண்ணுறதோட ஃபுல்லாகவே ஷீலர்லேயே Colour மிக்ஸ் பண்ணிவிட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த லேயரில் மறையிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் இந்த நம்ம ஷீலரில் Colour மிக்ஸ் பண்ணுறோம். இது தேவைன்னா உங்களுக்கு வந்து அம்பர் பவுடர்லேயும் Colour மிக்ஸ் பண்ணலாம், ஸ்டெயினர்லேயும் மிக்ஸ் பண்ணலாம். நம்ம எல்லாத்துலேயும் Colour கலருன்றது நமக்கு தேவையான Colour பார்த்திங்கன்னா வுட்டு. இதில் அம்பர் பவுடரில் பார்த்தீங்கன்னா ப்ரௌன் இருக்கும், எல்லோ இருக்கும், பிளாக் இருக்கும், அடுத்தது வந்து அவ்வளோதான், எல்லோ, அப்புறம் எல்லோ இருக்கும். இது மட்டும் தான் இருக்கும். இதில் ஸ்டெயினரில் பார்த்தீங்கன்னா teak wood strainer, walnut strainer, ரெண்டு ஸ்டெயினர் இருக்குது. இதில் உங்களுக்கு தேவையான அளவுக்கு எந்தெந்த கலர் தேவையோ அந்த உட்டை பார்த்துட்டு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிங்க. ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணும்போது கவனமாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் மிக்ஸ் பண்ணணும். நீங்கள் ஃபுல்லாகவே நிறையா மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன ட கலர் வந்து டார்க் ஆகிடும். உட்டு எந்த அளவுக்கு தேவையோ Mixing வந்து ரொம்ப முக்கியமானது. ஏன்னா அந்த ஸ்டெயினரில் பார்த்தீங்கன்னா அடியில் மேலே இருக்கும். அது ஃபுல்லாகவே மிக்ஸ் பண்ணணுன்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் சிரமம் ஆகும். அதனால் என்ன பண்ணுறீங்க, ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணிங்க இந்த அளவுக்கு. ஏன்னா ஏற்கனவே நம்ம தேய்ச்சி ஃபுல்லாகவே வந்து மெட்டல் பேஸ்ட் வச்சுட்டு கலர் மிக்ஸ் பண்ணி வச்சுருப்போம். அதை வந்து தேய்ச்சிட்டு இருப்போம். ஃபுல்லாகவே ரோல்ஸ் பேப்பர் போட்டு தேய்ச்சிட்டு டஸ்ட்டை க்ளீன் பண்ணிங்க. மெயினாக டஸ்ட்டு இருக்கக்கூடாது. ஃபுல்லாகவே டஸ்ட்டு ஃபுல்லாகவே ஒரு கோடு ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம Apply பண்ண ஆரம்பிக்கணும். ஃபுல்லாகவே ஒரு கோடு ஃபஸ்ட்டு வந்து டஸ்ட்டை க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணியிருக்கிற அந்த ஷீலர் வந்து ஃபுல்லாகவே நனைக்க ஆரம்பிச்சிடலாம். இது ஃபஸ்ட்டு லேயர் தான். உங்களுக்கு தேவைன்னா ஒரு லேயர் ரெண்டு லேயர் ரெண்டு லேயர் கூட போட்டுக்கலாம். நம்ம வந்து ஃபஸ்ட்டு லேயர் இது ஒரு லேயர், அதாவது ட்ரையாக விடணும். மெயினாக வந்து ட்ரையாக வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எதாக இருந்தாலும் பண்ணணும். இது தேய்க்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஹவராக அது காஞ்சிச்சுன்னா உங்களுக்கு தேய்க்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து தேய்க்க ஆரம்பிச்சிங்கன்னா தேய்க்க முடியாது ஷீட் வச்சு. அப்புறம் பாலிஷ் போட்டாலும் உங்களுக்கு வந்து அந்தளவுக்கு லுக்கே கிடைக்காது. பாலிஷ் பார்த்தீங்கன்னா லுக்கே கிடைக்காது. இது ஃபஸ்ட்டு ஒரு லேயர் ஃபுல்லாகவே ஒரு லேயரை வந்து தின் பண்ணி பக்காவாக போட்டுடணும். போட்டுட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து பாலிஷ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது நம்ம போடுறது வந்து ஷீலர் தான், வேறு எதுவுமே கிடையாது. ஷீலர் தான் ஃபஸ்ட்டு கோடு, ஷீலர் தான் பண்ணுறோம். ஃபுல்லாகவே ஷீலர் ஒரு கோடு Apply பண்ணிட்டு தான் நீங்கள் பாலிஷ்ன்றது போட முடியும். ஃபஸ்ட்டு எப்பயுமே உட்டை பொறுத்தளவுக்கு ஷீலர் தான் ஃபஸ்ட்டு கோடு. அதுவும் பக்காவாக ஷீலர் அனுப்பிச்சிங்க. அதேமாதிரி நம்ம சேனல் வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். ஸ்கிப் பண்ணாத பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா அதில் வந்து நம்ம என்னென்ன பண்ணுறோம், என்னென்ன விஷயம் பண்ணிகிட்டு இருக்கணுன்ற விஷயம் உங்களுக்கு புரியாது. அதெல்லாம் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், அப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து எந்தெந்த கலர் மிக்ஸ் பண்ணுறோம், எப்படி எப்படி என்னென்ன பண்ணுறோன்ற மெத்தடே உங்களுக்கு புரியாது. அதனால் ஸ்கிப் பண்ணாத பார்த்துங்க. அதேமாதிரி ஸ்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அது வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா வந்து பெல் பட்டனை கொடுத்து ஆல் கொடுங்க. என்னோடய நோட்டிஃபிகேஷனில் உங்கள் என்னோடய லிங்க் எல்லாமே உங்களுக்கு ஆட் ஆகிடும். அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கதவுக்கு வந்து ஷீலர் மட்டும் தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஒரு கோடு ஃபுல்லாகவே நான் ஃபுல்லாகவே போட்டுட்டு ட்ரையாக விட்டு அதுக்கப்புறம் வந்து பாலிஷ் பண்ணலாம். அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சதை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். பெயிண்டிங், ஆர்ட், டிசைன் சம்மந்தமான தகவல்களுக்கு நம்ம சேனல் Januarts மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.